வணக்கம், ammavin thendral சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கிறேன். இது மதுரை வில்லை கிராமத்தில் நடக்கிற பங்குனி திருவிழா. பாருங்கள், angapiradhachanam பண்ணுறாங்க. எங்கேருந்து பிள்ளையார் கோயிலிருந்து பண்ண ஆரம்பிப்பாங்கங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல வெயில்.
ஊத்தலையா? கரகத்துக்கு தான் ஊத்த போறியா?
முதல்ல டேங்க்கில் நல்லா தண்ணி ஊற்றிடுவாங்க.
மருமகளா?
அப்புறம் வழியில் நம்மளை போல் இருக்கிறவங்க அவங்களுக்கு நல்லா சந்தனம் கரைச்சி தண்ணியில் ஊற்றுவாங்க. பாருங்கள், இங்கேருந்து இங்கேருந்து angapiradhachanam பண்ணிட்டு காளியம்மன் கோயிலில் தான் அவங்க நிறைவு செய்வாங்க. பாருங்கள், ரொம்ப விசேஷம். பாருங்கள், தண்ணி ஊற்றுறாங்க, மஞ்சள் தண்ணி. அதை ஊற்றும் போது என்ன ஆகும், அந்த ஹீட்டு போகும், நல்ல குளுமை ஏற்படுத்தும். அவங்க பாருங்கள் எவ்வளோ பக்தியோடு இருந்தால் அந்த கடும் வெயிலில் அவங்க angapiradhachanam பண்ணிட்டு வராங்க. ஓம் சக்தி, ஓம் சக்தி. பின்னாடியே வந்து பால் குடம் வருதுங்க. கிட்டத்தட்ட ஒரு அறுநூற்றம்பதுக்கு மேலே பால் குடம் எடுத்தாங்க. இது கடைசியாக வர்றதை தான் நான் எடுத்திருக்கேன், பதிவு பண்ணியிருக்கேன். ரொம்ப அருமையாக கோலாகலமாக அங்கே வந்து எல்லா பொங்கலும் கொண்டாட மாட்டாங்க. காளியம்மன் பொங்கலை தான் ரொம்ப விசேஷமாக கொண்டாடுவாங்க. இப்போ பாருங்கள், அலகு குத்திட்டு வராங்க. ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, காளி சக்தி, ஓம் சக்தி, காளி சக்தி, ஓம் சக்தி, காளி சக்தி, ஓம் சக்தி.
ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி.
பாருங்க, எவ்வளோ பேர் அலகு குத்திட்டு வராங்க. எல்லாத்தையும் அந்த தாயானவர் நிறைவேற்றி தரார். அதனால தான் பக்தர்கள் அவருக்கு நன்றி செலுத்தும் வகையில் இந்த கா பிரார்த்தனையை அவங்க செய்கிறாங்க. பாருங்க, எவ்வளோ பேர் அலகு பெற்றிருக்காங்க. இங்கே இருக்கிற வீற்றிருக்கிற காளியம்மன் வந்து மிகுந்த பழமையான தெய்வங்க.
உனத்தானே கேட்டேன் நந்தா.
கேட்ட வரணும் வரத்தை வந்து அள்ளி கொடுக்கிற அருள் பிரசாதி. ரொம்ப எல்லா கோயிலும் வக்ரகமாக இருக்கிற இவ இந்த சாந்த ஸ்வரூபிணியா வில்லை கோயிலில் அவ அவதரிச்சிருக்கா.
நம்பர் அனுப்பு.